வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இப்போ ஜென்ரலாக எங்கள் கஸ்டமர்ஸ் கொஞ்சம் Queries வர ஆரம்பிச்சிச்சு. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் 50% டேக்ஸ் போட்டார், 25% ப்ளஸ் 25%, இதனால நம்ம மார்க்கெட்லாம் டபார்னு கீழே விழுந்துருமோ, நாங்கள் மியூச்சுவல் ஃபண்டையெல்லாம் வெளியில் எடுத்துறவா அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விகள். சில customers, not all the customers, ஒரு சில customers, few customers. Then we thought of putting this video. ஜென்ரலாக வந்து ட்ரம்ப் வந்து, ஐ மீன், எப்போ வேணாலும் அவருடைய நிலைப்பாடை மாற்றிக்கலாம். ஸோ 50-யை 25 ஆக்கலாம், இல்லை 50-யை 100 ஆக்கலாம். Either way it can go, but we have to see our country as our own strength. கிட்டத்தட்ட ஒரு 1.4 பில்லியன், 140 கோடி மக்கள் இருக்கோம். 140 கோடி மக்கள் நம்ம அதில் எக்ஸ்போர்ட் பண்ணுறது ப்ராபப்ளி ஒரு $80 to $100 billion approximately. அதில் அஃபெக்ட் ஆகக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஒரு $30-40 billion industries. இதுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் என்ன வேணாலும் ஸ்டெப் எடுக்கலாம். Already they are working on it. For example, க்ளோத்ஸுக்கெல்லாம் வந்து அவங்க இன்சென்டிவ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க, லோக்கல் சப்சிடி கொடுக்க ஆரம்பிப்பாங்க, export subsidy, all those things. டாலரை வந்து டிவேல்யூ கொஞ்சம் பண்ணலாம், அல்லது ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆகும். அப்படி நம்ம டிவேல்யூ பண்ணையில் அது நெகட்டிவ் இம்பேக்ட் is நம்ம, ஐ மீன், ருப்பியை டிவேல்யூ பண்ணலாம். ருப்பியை டிவேல்யூ பண்ணால் எக்ஸ்போர்ட் கொஞ்சம் சீப்பாயிரும் அப்படின்னு. அதனால ஒரு டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது, நம்மளுடைய இம்போர்ட் பில்லு கூடும். ஸோ இது மாதிரி there are multiple factors. Over and above that, gradually நம்ம வந்து யூஎஸ்ஸை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னராக பார்க்காம அதர் கண்ட்ரீஸ், இப்போ already our security adviser, he is there in Moscow. Modi வந்து சைனா போகிறாரு. ஸோ இது மாதிரி நம்ம we will start diversifying our things with Europe and other countries, all other countries are Asian nations, எல்லா African nations. So always நம்ம வந்து வெனவர் ஒரு நெருக்கடி வரையில் அதுலேருந்து தான் எல்லாருமே மேலே எழுந்து வருவோம். ஸோ அது மாதிரி இந்தியாவுக்கும் இது வந்து ஒரு ஈஸியாக நம்ம மேலெழுந்து வரக்கூடிய ஒன்று தான். நம்மளால் சமாளிக்க முடியாதது அல்ல. பட் அதனால் ஒரு ஸ்லோ டவுன் ஏற்படுமானா, எஸ், டெம்பரரி ஸ்லோ டவுன் ஏற்படும், but will come back. From a market perspective, mutual fund perspective, equity mutual fund perspective பார்த்தீங்கன்னா, probably market may not ஒரு கோவிட் கரெக்ஷன் ஆன மாதிரி ஒரு 30%, 50% அது மாதிரிலாம் கரெக்ஷன் ஆக வாய்ப்பு இல்லை. ப்ராபப்ளி here and தேர் ஒரு 3%, 5% ஆகலாம். ஏன்னா நம்மளுடைய local domestic flows are strong. எஸ்ஐபியே மாதம் மாதம் 27,000 கோடி வருது. இது தவிர பிஎஃப் மணி வருது, என்பிஎஸ் மணி வருது, இன்சூரன்ஸ் மணி வருது, all those things. Yes, foreign institution investors are taking out money, no doubt about it. அதுக்கு ஈக்குவலாக நம்ம டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க, பப்ளிக் போட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ப்ளஸ் நம்ம இந்தியன் எக்கானமி எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து I don't see a big threat. அதனால் இன்வெஸ்டர்ஸ் வந்து அன்னெசரியாக they need not worry. Probably இந்த for the next few months this might continue, November, December வரைக்கும் கூட கன்டினியூ ஆகலாம். ஸோ அதனால் வந்து ஒரு பெரிய இழப்பாக இந்தியாவுக்கு, நம்ம இந்தியன் எக்கானமி அப்சைட் டவுன் ஆகிடுமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு ஒரீஸ் இல்லை. ஒரு சின்ன சின்ன இம்பேக்ட் எம்எஸ்எம்இ செக்மெண்ட்டில் கொஞ்சம் அடி இருக்கும். ஏன்னா ப்ராபப்ளி அங்கே வந்து கொஞ்சம் எக்ஸ்போர்ட்ஸ் அதிகமாக இருக்குது.
ஸோ அதனால் இப்போ textile industries, garments, gems and jewellery, plus to certain extent automobile components, to certain extent engineering goods, இது எல்லாமே அடிபடும். ஸோ அதை வந்து companies can easily make up. They will start looking for other markets and increasingly India domestic centricity increase ஆகும். So all those things will help. இப்போ அவர் நமக்கு டியூட்டி போட்டார்னா India can also dump duty on them. அவங்க மேலே டியூட்டியை டரிஃபை இன்க்ரீஸ் பண்ண முடியும். So India is more slow and steady. அவர் டரிஃப் வந்து ட்ரம்ப் வந்து அவர் இன்னைக்கு நினச்சா ஒன்று பேசுகிறது, நாளைக்கு நினச்சா ஒன்று பேசுகிறதுன்னு தடாலடி அவருடைய ஸ்டைலு. அதனால் வந்து I think we need not much worry, rather we can use this market downturn as an opportunity. So இருந்துச்சுன்னா probably people can add to their portfolio and எஸ்ஐபிஸை continue பண்ணிக்கிட்டு இருக்கலாம். Nothing to worry. I don't see a major fall out from this. நன்றி. மற்றொரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.